ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. தைப்பட்டம் நாலாவது நாளுங்க. ஸோ இன்றைக்குமே பார்த்துட்டிங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டியதாக இருக்கிறதுனால பெருசாக இன்னும் எந்த ஒரு இதுவும் பண்ணலை. இந்த கத்திரி செடிகளுக்கு வந்து இந்த பழுத்த இலைகள்லாம் கட் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா? ஸோ ஒவ்வொரு செடியிலையும் கட் பண்ணிட்டு வர்றது. இதுக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது. இதுக்கு வந்துட்டு ஃபுல்லாமே நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த பழுத்த இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ணுங்க. ஸோ இங்கே வந்துட்டு இந்த கிழங்கு செடி ஒன்று வச்சுருந்தோம். கோழி வந்து ஃபுல்லாமே பறிச்சிச்சு. வெள்ளரின்னு நினைக்கிறேன், விதை போட்டு வளர்த்துருந்தோம், ஃபுல்லாமே போயிருச்சு, அவ்வளோதான். இங்கே கிழங்கு செடி வச்சுருந்தோம், அதையும் அப்படியே பறித்து எடுத்தாச்சு, அவ்வளோதான். இனி இந்த பேக்கை வந்துட்டு மறுபடியும் புதுசாக ரெடி பண்ண தான் வேணும். இதில் வந்துட்டு இந்த வெட்டி வேர் அறுவடை பண்ணோம் இல்லையா, அது வந்துட்டு மறுபடியும் அந்த இதுக்காக போட்டு வச்சுருந்தோம், அதையும் கிளறியாச்சு. என்ன அப்படின்னா இதில் வந்துட்டு நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குங்க. ஸோ இப்படி வந்து கோழி கிளறும் போது அந்த தொட்டியில் ஏரேஷன் வந்துட்டு வரும். ஸோ நல்லா காத்தோட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக வளரும். இன்னொன்று வந்துட்டு நம்ம என்ன விதை போட்டாலும் செடி வச்சாலும் ஃபுல்லாக கிளறி எடுத்து அந்த செடியை வளர விடாமல் பண்ணிடும். நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. என்ன பண்ணுறது அப்படின்றதும் தெரியல. ஸோ அந்த கோழி வந்து எப்போவுமே எப்படினாலும் மேலே வந்துருங்க. அதனால் வந்து ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை அந்த கோழியை வச்சுட்டு. ஆனால் என்ன, அதுலேருந்து வரக்கூடிய எச்சம் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு உரம். பாட்டிங் மிக்ஸ் அதில் வந்துட்டு அந்த சாண்ட்விச் மெத்தட் மூலிமா பண்ணோன்னு வைங்களேன், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது அந்த அந்த எச்சம் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால. ஸோ நம்மளோட சங்குப்பூ வந்துட்டு பூத்து காஞ்சிருச்சுங்க. ஸோ நேற்று கவனிக்கவே இல்லை பூ பூத்ததே, இன்றைக்கி காஞ்சி போச்சு. அடுத்த செட்டு வந்துட்டு மூக்குத்தி அவரை வந்து பூக்கள் வச்சிருக்கு பிஞ்சு போடுறதுக்கு. சிகப்பு வண்டை வந்துட்டு ரெண்டு காய் வச்சுது. மேலே வந்து பூக்கள் ரெண்டு காய் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம், பெருசாக பூக்கள் அதில் இல்லை. இப்போ வந்து பக்கத்தில் கிளைகள் பாருங்க, கிளைகள் பக்க கிளைகள் வருது. இதில் புடலையும் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆண் பூ பெண் பூ இப்போ ரெண்டுமே சேர்ந்து வைக்கிதுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து வச்சது எல்லாமே வந்துட்டு ஆண் பூக்கள் நிறையா வச்சது. அதுக்கப்புறம் வந்து அந்த புழு சாப்பிட்டு ஃபுல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து பெண் பூக்கள் ஆண் பூக்கள் ரெண்டுமே சேர்ந்து வைக்கிது. ஸோ ஏன் அப்படி புடலையில் புழுக்கள் வருது அப்படின்னா, ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை அடியாவது கேப் இருக்கும். ஸோ செடி அங்கே இருக்குது, நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். இவ்வளோ தூரம் வந்து அந்த ஸ்மெல்லு, புடலை கொடியோட ஸ்மெல்லு வந்து தூக்குது, அவ்வளோ நல்லா ஸ்மெல் வருது. அப்போது நமக்கே வந்து ரொம்ப பிடிக்கும்போது புழுக்களுக்கு பிடிக்காதா என்ன? நல்லா நல்ல ஸ்மெல் இந்த இலை எல்லாமே. இந்த இந்த புழு தான் பாருங்கள், இதில் ஒரு புழு தாக்கு பூச்சி தாக்குதல்.
கம்பளி புழு மாதிரி இருக்குது. இதில் இதில் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்தது வந்துட்டு ஒரு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே தூக்கி இதில் போட்டோம். இதுலேயும் வந்துட்டு குட்டி குட்டியாக வந்திருக்கு. கம்பளி பூச்சி தான் இது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயத்தை வந்து தண்ணியில் கரைச்சி அடிச்சு விடலாங்க. அது ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இல்லைன்னா பெருங்காயத்தை வந்துட்டு இந்த மண்ணுலேயே கீழே பதிச்சு விட்டோம்னாலும் அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கம்பளி புழுக்கள் வராது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எல்லோ பேர் டொமேட்டோ. ஸோ உள்ளே வந்துட்டு இங்கே பாருங்க, பழுக்கவே இல்லை, ஆனால் இதுக்குள்ளே பூச்சி தாக்குதல் வந்திருக்கு. இதையும் என்னென்னு பார்க்கணும். எல்லா பிஞ்சுலேயுமே இருக்குது. இது என்ன பூச்சி என்ன ரெமடின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஒரு நாலஞ்சு வருஷம் நான் தோட்டம் வச்சுருக்கேன். இப்போ தான் வந்து முதல் வரை முதல் முறையாக நான் அதை பார்க்குறேன். இங்கே பாருங்கள், புடலை வந்து பெண் பூவோடு வருது. நல்லா இருக்குல்ல, குட்டி குட்டி சொரக்கா மாதிரி அழகாக வருது இதோட பெண் பூக்களே. ஸோ எப்போது வச்ச தக்காளி செடி இப்போ தான் கொஞ்சம் அப்படியே மேலே வருது. இது இது என்ன செடின்னு தெரில, குட்டி குட்டியாக இலைகள் வருது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.